தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். பிறந்த நாள், நினைவு நாள், இதில் எதை நம்ம கொண்டாடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறந்த நாளுன்றது அவர் அவர்களுடைய வசதிக்கேற்ப புது வஸ்திரங்களை அணிந்து கொண்டு கொண்டாடுவது நல்லதுங்க. மேக்சிமம் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறந்தநாள் நம்ம கொண்டாடுறோங்க, கேக்கு வெட்டுறீங்க, அது உங்கள் வசதிப்படி நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. வசதி இல்லாதவங்க கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை வழிபாடு வச்சு போட்டு வாங்க. சகல தோஷங்களும் நீக்கக்கூடிய ஒரு கடவுள், முதன்மை கடவுள் விநாயகருங்க. விநாயகர் வழிபாடு வச்சுக்கோங்க. நீங்கள் கேக்கு வெட்டுங்க, நான் தவறுன்னு சொல்லலைங்க. கேக்கு வெட்டி மெழுகு வத்தி பொறுத்துறீங்கல்ல, அதை அணைக்க வேண்டாங்க. இப்போ நம்ம ஒரு சுப நிகழ்ச்சி தானே பண்ணிகிட்ருக்கோம், அதை ஏன் அணைச்சிட்டு பண்ணுவானே? அது அப்படியே பொருத்தி விடுங்க. மெழுகுவத்தி பொருத்துங்க, பொருத்தி அதை எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வச்சு போடுங்க. அது ஊத வேண்டாங்க. அது ஊதுறது தாங்க பாவங்க. அந்த ஊதி போட்டு செய்யக்கூடாதுங்க. நம்ம ஒரு நல்ல காரியம் செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு எதுக்கு அதை அணைக்கணுங்க? அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே வேறு இடத்துல வச்சு போட்டு செய்யுங்க. நான் சொல்கிறது ரைட்டாக தவறாக நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளை நம்ம திருத்திக்கோணுங்க. ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றதுக்கோசரம் நம்ம அந்த காரியங்களை தவறாக செய்யக்கூடாதுங்க. சரிங்களா? பிறந்த நாள் கொண்டாட்டங்கிறவங்களும் இருக்கணுங்க. அது ரெண்டுமே ஒரு பிறந்த நாளாகட்டுங்க, நினைவு நாளாகட்டுங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு இல்லாத ஏழை பாழைகளுக்கு ஒரு நேரம் உணவு போடுங்க. இந்த நோட்டீஸ் அடிக்கிறதுனாலேயே ப பேப்பரில் விளம்பரம் கொடுக்கறதுனாலே என்ன புரோஜனம் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஒரு தினத்தின் தினகரன் தினமலர் இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறீங்களே, முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு, நான் தப்பாக சொல்லலைங்க யாரையும். நீங்களே யோசனை பண்ணி பார்க்கணுங்க. அதுக்கு ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணி நீங்கள் விளம்பரம் கொடுக்குறீங்கல்ல, யாருக்கு கொடுக்குறீங்க சொல்லுங்கள். அது படிக்கிறதுனால யாருக்கு என்ன புரோஜனங்க சொல்லுங்கள். எதாவது இருக்குங்களா? நான் தவறாக சொல்லலைங்க. ஒன்று யாருக்கும் எந்த புரோஜனமும் இல்லைங்க நீங்கள் விளம்பரம் கொடுக்கறதுனால. அந்த பணத்துக்குங்க ஒரு நேரம் சாப்பாடு போடுங்க. இல்லாத பாலாத இந்த ஏழை குழந்தைகள், அனாதை பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போடுங்க பாருங்கள். அவங்க அந்த மனசார உங்களை வாழ்த்துவாங்க பாருங்கள். அதில் கிடைக்கிற ஒரு ஆனந்தம் வேறங்க. அதனால் அந்த மாதிரி காரியங்களை செய்யுங்க. அது ஒரு பெரும் புண்ணியங்களை கொடுக்கும். நான் சொல்கிறது ரைட்டாக தவறான்னு சிந்திச்சு பாருங்கள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.